உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியில் போட்டியிடும் ராகுல் காந்தி அங்குள்ள சிறிய முடித்திருத்தகம் ஒன்றுக்கு சென்றதால் அந்த சலூன் ஒரே நாளில் பிரபலமாகியுள்ளது. ராகுல் காந்தி அமர்ந்த அதே நாற்காலியில் அமர்ந்து முடித்திருத்திக் கொள்ள வாடிக்கையாளர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் மோடியையும் பாஜகவையும் கடுமையான கேள்விகளால் துளைத்தெடுக்கும் ராகுல் காந்தி தனது எளிமையான நடவடிக்கைகளால் மக்கள் மனங்களை வென்று வருகிறார். சாமானிய மக்களிடம் அவர் காட்டும் நெருக்கமும் பாசமும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் ராகுல் காந்தி இரண்டு நாட்களுக்கு முன்பு பிரச்சாரத்திற்கு சென்றபோது அங்குள்ள முடித்திருத்தகத்திற்கு சென்று தனது தாடியை ட்ரிம் செய்து கொண்டார். அப்போது அங்கு வைக்கப்பட்டிருந்த புகைப்படங்களை காட்டி இதில் எந்த மாதிரியான தாடி தனக்கு பொருத்தமாக இருக்கும் என்று ராகுல் காந்தி கேட்டதற்கு முடி திருத்துபவர் இரண்டு படங்களை காட்டினார். அதற்கு அவற்றில் ஏதேனும் ஒரு மாதிரி தனக்கு ட்ரிம் செய்யுமாறு ராகுல் காந்தி கூறினார். முடித்திருத்தும் தொழிலாளியிடம் கலந்துரையாடி அவர்களது குறைகளையும் கேட்டறிந்தார்.
ये सारी स्टाइल्स काटते हो आप
जी जी सर। सर जी आजकल यही सब चल रही है। अच्छा।
और यहाँ पे आके कहते हैं मुझे ऐसा चाहिए।
हाँ ऐसा है।
और आपके बाल कौन काटता है?
हमारे जो काम करते हैं साथ।
और अपने काम के बारे में बताओ, कितने घंटे करते हो, कितना पैसा बनता है
ये अभी बन जाता है चार पाँच सौ रुपये, सुबह सात बजे से रात को साढ़े आठ बजे तक।
और कैसे सीखे,
सर जी गांव में सरेनी में सीख रहे थे, फिर मुंबई गए थे।
किसने किसने सिखाया?
हमारे बड़े भाई।
अच्छा, वो भी यही करते हैं?
हाँ वो भी करते थे।
ராகுல் காந்தியை பார்த்தாலே உற்சாகமடையும் ரேபரேலி மக்கள் அவர் வந்து சென்ற முடி திருத்தகத்தை மட்டும் விடுவார்களா? ராகுல் காந்தி சென்ற முடி திருத்தகம் ஒரே நாளில் பிரபலமடைந்துள்ளது. ஏராளமான வாடிக்கையாளர்கள் அந்த முடி திருத்தகத்திற்கு வருவதுடன் ராகுல் காந்தி அமர்ந்த இருக்கையில் அமர்ந்து முடி திருத்தம் செய்யவும் விரும்புகின்றனர். ராகுல் காந்தி திடீரென தனது முடி திருத்தகத்திற்கு வந்ததும் அதிர்ச்சியில் பதற்றமாகிவிட்டதாகவும், ஆனால் தன்னோடு ராகுல் காந்தி இயல்பாக உரையாடியதாகவும் முடி திருத்துனரான மிதுன் தெரிவித்துள்ளார். தாடியை ட்ரிம் செய்ததும் ராகுல் காந்தி எவ்வளவு பணம் கொடுத்தார் என செய்தியாளர்கள் கேட்டதற்கு அந்த ரகசியத்தை தன்னுடனே வைத்துக் கொள்ள விரும்புவதாகவும் முடி திருத்துனர் மிதுன் கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.